வணக்கம், manisoftdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel VBAல form control listbox பற்றி பார்க்க போகிறோம். இங்கே ஒரு யூசர் ஃபார்ம் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இதில் listbox இருக்குது. இந்த கண்ட்ரோல்குள்ளே பார்த்தீங்கன்னா listbox இருக்கும். மேலே மவுஸை வச்சிங்கன்னா தெரியும் listbox அப்படின்ற இது டூல் டிப்பில் காமிக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ட்ரா பண்ணுங்கள். இது வந்து பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை கோம்போ பாக்ஸுக்கும் லிஸ்ட் பாக்ஸுக்கும். ஒரு மெயின் டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, கோம்போ பாக்ஸில் ஒரே ஒரு இது மட்டும் நமக்கு விசிபிளாக இருக்கும் ட்ராப் டவுன் பண்ணாதப்ப. பட் இதில் வந்து செலக்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் மற்றதும் விசிபிளில் இருக்கும் ஓரளவுக்கு. பட் அது சைஸை பொறுத்து இருக்குது. ஒரு 4 ரோ வைக்கிற மாதிரி வச்சுருந்தோன்னா 4 வேல்யூ மட்டும் இருக்கும். அது வந்து மொத்தமாக எவ்வளோ இருக்கோ அவ்வளோ சைஸ் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். அது வந்து லிஸ்ட் பாக்ஸோட கான்செப்ட். ஓகே, பார்ப்போம் என்னென்ன. மற்றபடி ப்ராப்பர்ட்டி வைஸ் பார்த்திங்கன்னா நிறைய ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் ரோ சோர்ஸ் பார்த்தாலே அதே மாதிரி இதுலேயும் ரோ சோர்ஸ் இருக்குது. அதில் டெக்ஸ்ட் பார்த்த மாதிரி இதுலேயும் டெக்ஸ்ட் இருக்குது. அண்ட் அதில் ஆட் ஐட்டம்ஸ் கொடுத்து பார்த்த மாதிரி இதுலேயும் ஆட் ஐட்டம்ஸ் இருக்குது. ரைட், ஃபஸ்ட்டு வந்து டைரெக்டாக நம்ம ரோ சோர்ஸ்க்கு போயிடலாம். அண்ட் பிஃபோராக நம்ம அதுக்கு நேம் கொடுத்துக்குவோம். listbox பொறுத்த வரைக்கும் LST அப்படின்னு சொல்லி ப்ரிஃபிக்ஸ் கொடுப்போம். LST இங்கேயும் ஒரு ஸ்டேட்டோட லிஸ்ட்டு போட்டுக்குவோம், ஸ்டேட். ரைட், இப்போ போயிடுவோம் சீட்டுக்குள்ளே. நீங்கள் வந்து Tamil Nadu, Andhra Pradesh, Kerala, UP and MP ஒரு 5 ஸ்டேட் கொடுத்துருக்கோம். F2லேருந்து F6 வரைக்கும் கொடுத்துருக்கோம். ஓகே, இப்போ இது வந்து இங்கே அசைன் பண்ணணும். இங்கே சீட் 1 exclamatory F2 colon F6. அங்கே பார்த்தது தான் F2 colon F6 ஒரு சிங்கிள் ஷீட்டாக இருக்குது, அதுதான் ஆக்டிவில் இருக்குது அப்படின்ட்டு கொடுக்கலாம். பட் 2-3 ஷீட்டு இருக்கிறப்ப குழப்பம் வரக்கூடாது. ஸோ ஆக்டிவ் ஷீட்டில் இருக்க F2லேருந்து F6 எடுத்துக்கும். எவ்ரி பேஜ் நம்ம F2 F6 fill பண்ண முடியாது. அதனால் நாம் வந்து எந்த ஷீட்டுன்னு மென்ஷன் பண்ணிட்டா எக்ஸாக்டாக எடுத்துகிட்டு வந்துடும். அது ரொம்ப முக்கியம். சீட் 1, அடுத்து ஒரு எக்ஸ்க்ளமேட்டரி சிம்பிள், அதுக்கப்புறம் அதோட லொக்கேஷன். இப்போ இந்த இதுலேருந்து இது வரைக்குங்கிறத நடுவில் கோலன் போட்டு காமிக்கிறோம். ரைட், இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ செலக்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ கலரில் தெரியும். ஓகே, செலக்டட் கலர் அப்படிங்கிறதுல. ரைட், இதே தான். இப்போ அதே மாதிரி ஃபார்ம் இனிஷியலைஸ் ஆகும்போது நமக்கு இந்த இதில் வேல்யூ வரணும் அப்படின்றதும் கொடுக்க முடியும். இன்னொரு listbox நான் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். ரைட், இங்கே ஃபார்மோட initialize, user form click initialize வேணும். இதில் ஈவெண்ட்டோட லிஸ்ட் இருக்குது, நான் அதில் இனிஷியலைஸ் எடுத்துக்கிறேன். ரைட், கிளிக் வேண்டாம். இதில் வந்து LST State dot add item. Okay, இப்போ ஸ்டேட் ஆல்ரெடி இருக்குது, நம்ம புதுசாக கொடுத்தோம்ல அதுக்கு தான் வேணும். அதுக்கு நேம் நம்ம வெறும் லிஸ்ட் பாக்ஸ் ஒன்றுனே இருக்குது, அதை மாற்றுவோம் LST city. Right, இப்போ இதில் இருக்குது. 1 செகண்ட் போயிட்டு LST city dot add item. இப்போ வந்து நான் கரூர் அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ நான் வந்து இதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஒரே ஒரு சிட்டி மட்டும் கொடுத்துருக்கேன். எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இங்கே கரூர் அப்படின்ற லிஸ்ட் இருக்குது. ரைட், இப்போ இதுக்கு மேலே வர்றதெல்லாம் நான் வந்து ஒரு ஆட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படின்னா ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் வச்சுக்கிறேன். ஓகே, இந்த டெக்ஸ்ட் பாக்ஸோட நேம் வந்து என்ன கொடுக்குறேன், TXT city. Right, அடுத்தது அதில் ஒரு கமெண்ட் பட்டன் என்ன கொடுக்குறேன், ஆட் அப்படின்ட்டு. இதுக்கு BTN add அப்படின்ட்டு. கேப்ஷன் வந்து ஆட், வேற ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ என்ன பண்ணணும், இந்த இதில் டெக்ஸ்ட்டில் வேல்யூ கொடுத்து ஆட் கொடுத்தா இந்த லிஸ்ட் பாக்ஸில் வரணும். இதுதான் இப்போ ஐடியா. இப்போ அதுக்கு ஆடை கிளிக் பண்ணோன்னா ஆடு கிளிக் பண்ணுற ஈவெண்ட்டு ஒன்று ஜென்ரேட் ஆகும், அதுக்குள்ளே நம்ம போடணும். இப்போ என்ன பண்ணணும், இங்கே ஏற்கனவே இந்த எப்படி ஆட் பண்ணுறதுங்கிற இது இருக்குது. ரைட், இந்த கரூருக்கு பதிலாக நம்ம என்ன கொடுக்கணும், அந்த டெக்ஸ்ட்டோட இது வேணும், txt city dot text, அவ்வளோதான். இப்போ நான் வந்து கொடுக்குறேன். இப்போ கரூர் ஆல்ரெடி இருக்குது. இப்போ நான் வந்து ட்ரிச்சி அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஆடு கொடுக்குறேன், ட்ரிச்சி ஆட் ஆயிடுச்சு. இதே மாதிரி சென்னை ஆட். ஓகே, இப்போ இது ஒவ்வொரு தடவையும் நம்ம டெலிட் பண்ணி டெலிட் பண்ணி பண்ணிக்கிறோன்னா பண்ணிக்கலாம். ஆட் பண்ண உடனே இது டெலிட் ஆகிற மாதிரி கண்டென்ட் வந்து டெலிட் ஆகிற மாதிரி பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஆட் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் txt city dot text is equal to empty எப்படி கொடுத்துக்கலாம். எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இப்போ இங்கே வந்து ட்ரிச்சி கொடுக்குறேன், ஆடு எம்டி ஆயிடுச்சு. அடுத்து சென்னை ஆடு கொடுக்குறேன், கிளிக் ஆயிடுச்சு. இது மாதிரி நிறைய விஷயம் பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன், பண்ண முடியும். அதே நேரத்தில் இதுக்கும் ஈவெண்ட் நம்மளால் ஜென்ரேட் பண்ண முடியும். இதை டபுள் கிளிக் பண்ணி பாருங்கள். இதில் லிஸ்ட்டு சிட்டியை கிளிக் பண்ணால் என்ன நடக்கும், அண்டு சேஞ்ச் பண்ணால் நடக்கும், டபுள் கிளிக் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னு மாதிரி இதில் ஈவெண்ட்ஸ் வந்து நிறைய பண்ணவும் முடியும். டிஃப்ரெண்ட் ஈவெண்ட்ஸும் நீங்களும் செக் பண்ணி பார்க்கலாம், பண்ணி பாருங்கள்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.